ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. இரவோடு இரவாக கல்யாணம் அன்னைக்கு நடக்குது. மேரேஜுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கார்டெல்லாம் பிரிண்ட் பண்ணி மண்டபம் எல்லாம் புக் பண்ணி விடிஞ்சா கல்யாணம். அவ்வளோதான். பொண்ணு வந்து சட்டை துணி தைக்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டெய்லர் கடையில் போகிற அந்த டைமில் கரெக்டாக அந்த பையன் தான் நேசித்த அந்த பையன் வழியில் சந்திக்கிறான். சந்தித்து அந்த பிள்ளைய அந்த இடத்துலையே அவளுடைய மனசை அப்படியே மாற்றிட்டான். அவ்வளோதான். இவ அவளுடைய பேச்சுக்கு கொடுத்து அந்த போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோட அந்த எல்லாம் வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடக்குது, வீட்டில் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அந்த பிள்ளை வந்து அந்த பையன் அந்த மனுஷனோட சேர்ந்து போயிட்டாங்க. இப்போ கூட சில இடத்துல நிறைய இடத்துல நடக்கிறதுனால அது உடனே ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் ஒரு 50 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது பெரிய ஒரு சாபமான ஒரு குடும்பமாக மாறும். அவ்வளோதான். பொண்ணை தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, 4 மணி நேரம் 3 மணி நேரம் பொண்ணை காணோம். மாப்பிள்ளை வீட்டிலேருந்தெல்லாம் வந்து என்ன இப்படி நடக்குதுன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். அந்த அப்பா ரொம்ப ஷாக் ஆகி அந்த இடத்துலையே பிபி ரொம்ப அதிகமாகி ஸ்ட்ரோக் வந்து படுத்த படுக்கை ஆயிட்டாரு. கை கால் ரெண்டுமே விழுந்துருச்சு. அந்த ஐயா அப்படி விழுந்த உடனே இந்த அம்மாவுக்கு மூச்சு அடைச்சு போய் அந்த அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி 7 நாட்கள் அந்த அம்மா இறந்துட்டாங்க. 3 மாசத்துல அந்த ஐயாவும் இறந்துட்டாரு. இந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு ஓடி போனதுன்னு ஒரு காரணத்திற்காக அவ்வளோதான். குடும்பத்தில் 2 மரணம் நடந்த சம்பவம் எதுவுமே பண்ண முடியல. இவங்க போயிட்டாங்க. இவங்க ஆண்டவரை தெரிஞ்சவங்க தான், வாழ்ந்தாங்க, நிறைய வருஷம் வாழ்ந்தாங்க, நல்ல சந்தோஷமாய் எல்லாரையும் மன்னிச்சாச்சு, எல்லாம் கடந்து போச்சாச்சு. இவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது. அந்த பிள்ளைய ஸ்கூலில் காலேஜில் டெய்லி அனுப்புறதுக்காக ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் ஆட்டோ ஒன்றை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவர் ரொம்ப ஏஜ்டான ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஒரு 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 மனசுக்கு ஒரு ஒரு ஐக்கியம் வந்துருச்சு. 2 பேரும் வயது வித்தியாசம் தெரியாமல் அவங்க நேசிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க என்ன பண்ணினாங்களோ அதே காரியம் அவங்க குடும்பத்தில் நடக்கிறத எங்கள் கண்ணால் பார்த்து அப்படியே நம்ம செஞ்ச தவறுகள் சாபமாக எப்படி திரும்புதுன்றதை பார்த்து அப்படியே பிரமிச்சு போனேன். இந்த ஜெபத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் உங்களுடைய மீறுதல்களினாலே உங்களுடைய அறியாமையினாலே இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சாபத்தை தலையிலே சுமப்பீர்களே ஆனால் தயவு செய்து மன்னிப்பு கேளுங்க. அப்பாவை கண்ணீர் வடிக்க வச்சுட்டேன், அம்மாவை கண்ணீர் வடிக்க வச்சுட்டேன், ஏதோ ஒரு பையனுக்காக பொண்ணுக்காக ஏதோ ஒரு சொத்துக்காக என்னமோ நீங்கள் அறியாமல் பண்ணிட்டீங்க. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல். வேதம் சொல்கிறது, மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை நம்ம அறுத்து தான் ஆகணும். நம்ம அதை அறுவடை செய்யாம இருக்கணும்னா ஆண்டவர் நம்மளை மன்னிக்கணும். கர்த்தர் நம்மளை அந்த பாவத்தை மறக்கணும். அதனால ஆண்டவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு, சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருந்தால் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும்னா அவங்கள்ட்ட கூட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா இந்த சாபம் இனி அடுத்த ஜெனரேஷனுக்கு தொடாதபடி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியை காப்பாற்றக்கூடியது உங்கள் கையில் தான் இருக்குது.